அனைவருக்கும் வெள்ளிக்கிழமை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்லபடியா பூஜை பண்ணியிருப்பீங்க. எல்லார் வீட்லயும் விளக்கு ஏற்றி சந்தோஷமா வந்து சாமிக்கு வந்து நன்றி சொல்லியிருப்பீங்க. நிறைய வந்து நன்றி சொல்லுங்க. நம்ம நன்றி சொல்ல சொல்ல நமக்கு இன்னும் மென்மேலும் வளர்ச்சி தான் அடையுமே தவிர என்னைக்குமே நம்ம குறைஞ்சு போக மாட்டோம். அதே மாதிரி என்கிட்ட வந்து தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்கிட்ட இருக்க அம்மன் புடவை, அந்த அம்மன் புடவை நான் கட்டியிருக்கேனா, அந்த அம்மன் புடவை கட்டினதுனால எனக்கு என்னென்ன நல்லது நடந்துச்சு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அம்மன் புடவை வந்து என்னென்ன கலர்ல வந்து அம்மனுக்கு நம்ம வேண்டுதல் சாத்தும் போது நிறைவேற்றும் போது என்னென்ன கலர்ல சாத்துனா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதே மாதிரி தம்ப்நெயில்ல சொன்ன மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி கோவில்ல இருந்து பத்திரிக்கை வந்துருச்சு. வருஷ வருஷம் நாங்க வந்து நவராத்திரிக்கு 9 நாள் நடக்கிற நவராத்திரியில ஒரு அலங்காரம் எடுத்து நாங்க பண்ணுவோம். 10வது நாள் விஜய தசமி, அப்புறம் திருவிளக்கு பூஜையோட முடிப்பாங்க. இந்த மாதிரி வந்து திருவிளக்கு பூஜை வந்து நான் இந்த கோவில்ல வந்து கண்டினியூஸா வந்து கலந்துகிட்டு இருக்கேன். அதனால வந்து அம்மன் அருளாலையும் அந்த ஈஸ்வரன் அருளாலையும் நமக்கு வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரியில கலந்துக்கிற வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. நீங்களும் வந்து பக்கத்துல இருக்க கோவில்ல இருந்தா கண்டிப்பா போய் கலந்துக்கோங்க. நவராத்திரி பத்தின வீடியோ, அந்த கொழுவுனால நான் அடைஞ்ச பயன் வீடியோ வந்து நான் வந்து நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்க அம்மன் புடவை எத்தனை, அதுல வந்து நான் என்னென்ன வந்து கலர் வச்சிருக்கேன், அந்த கலர்னால என்னென்ன பலன்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அம்மன் புடவையை நான் அணிஞ்சனா இல்லையா, இல்ல எங்க பத்திரமா வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு போன கோவில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணது எல்லாமே நான் வந்து காட்டியிருக்கேன், அதையும் வந்து பாருங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களோட comment வந்து comment செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து subscribe பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலையில வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து குளிச்சுட்டு வந்து நிலைக்கதவை திறந்து கற்பக விநாயகரை வணங்கிட்டு அன்றைய நாளை வந்து தொடங்கினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த நாளை வந்து தொடங்கியாச்சு. நான் போன சனிக்கிழமை வச்ச அந்த தீர்த்தம், இப்போ பெருமாளை நினைச்சு நான் வச்ச தீர்த்தம் வந்து பச்சை கற்பூரம், மஞ்சள் அதெல்லாம் போட்டு வச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அது மேலே வந்து குபேர தீபம் ஏற்றிருந்தேன். அந்த தீர்த்தத்தை வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து துளசி மாடத்துக்கு வந்து துளசி மாதாவுக்கு ஊற்றிட்டேன். பச்சை கற்பூரம் வாசனை வந்து அவ்வளோ ஒரு நறுமணமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து ஸ்ரீங்கிற அந்த மந்திரத்தை எழுதிட்டு மாக்கோலம் போட்டுட்டு நான் வந்து வேலையை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலதான் நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை என்ன பண்ணுவோமோ அதே தான் பண்ணியிருக்கேன். அதனால தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் முக்கியமா வந்து தகவலும் வந்து இதோடய சேர்த்து சொல்லிடுறேன். நான் வந்து தம்ப்நெயில்ல சொன்ன மாதிரி அம்மனுக்கு புடவை வந்து நான் வந்து வச்சிருக்கேன், அம்மன் புடவை என்கிட்ட இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த அம்மன் புடவை வந்து நான் வீடியோ எண்டில் வந்து என்னென்ன புடவை வச்சிருக்கேன், என்னென்ன கலர்ல வச்சிருக்கேன், அது யார் எனக்கு கொடுத்தாங்க, எந்த கோவில் அம்மன் புடவை வந்து நான் வந்து பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து புடவை சாத்துறதுங்கிறது நிறைய பேரோட வேண்டுதல் இருக்கும். அதாவது என் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகணும், இல்ல குழந்தை பேர் நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டும் போது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் என்னன்னா அம்மனுக்கு புடவை வாங்கி சாத்துவோம். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா புடவைங்கிறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்ப அம்மனுக்குமே அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எந்த ஒரு அம்மனுமே பாத்தீங்கன்னா புடவையில தான் இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம புடவையில வந்து அது நம்ம அம்மனுக்கு சாத்தும் போது அம்மன் வந்து நம்மளோட புள்ள வந்து நமக்கு புடவை வாங்கி கொடுத்தா எப்படி சந்தோஷப்படுவாங்களோ அதே மாதிரி அம்மனும் வந்து நம்ம வாங்கி கொடுக்குற புடவைனால ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதை பத்தின தகவல் தான் சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வந்து எதிரிகளிடமிருந்து நம்ம கண் திருஷ்டி அகலணும், எதிரிகள் தொல்லை வந்து விடுபடணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிற புடவை வந்து நீங்க வந்து அம்மனுக்கு சாத்தலாம். சிவப்பு வந்து பாத்தீங்கன்னா கண் திருஷ்டியையும் எதிரிகளிடம் வந்து நம்ம காக்கவும் நமக்கு வந்து கடன் தொல்லை நீங்கவும் வந்து இந்த சிவப்பு புடவை வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதை வந்து நீங்க அம்மனுக்கு சாத்தலாம். அதே மாதிரி கல்வி பயிலணும், குழந்தைங்க வந்து நல்ல படிப்புல வந்து கவனமா இருக்கணும், அதே மாதிரி வேலை கிடைக்கணும் பிள்ளைகளுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பச்சை புடவை சாத்துங்க. ஏன்னா புதனுக்குரிய அந்த நாளுக்குரிய நிறம் வந்து புதன் கிரகத்துக்குரியது வந்து பாத்தீங்கன்னா பச்சை தான். அந்த பச்சை கலர் புடவை வந்து நீங்க சாத்தும் போது குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. சரஸ்வதியோட அருளோடையும் புதன் பகவானோட அருளோடையும் நமக்கு நல்லபடியா குழந்தைங்களும் படிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வேலையும் வந்து நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த மல்லிகைப்பூ இருக்கு பாத்தீங்களா, இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழம் 50 ரூபாய். இது வந்து எக்ஸ்ட்ரா வேற அந்த அம்மா எனக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. இந்த காலத்துல இப்படியும் சில பேர் இருக்காங்க. அந்த வயசானவங்களுக்கு அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டு சில பேர் கொடுப்பாங்க. சில பேர் வந்து அளந்து அளந்து தான் கொடுப்பாங்க பூக்கடைக்காரங்க. சில பேர் பாத்தீங்கன்னா மனசு வந்து கொடுப்பாங்க, இந்த பூ வந்து மலர்ந்துருச்சு நாளைக்கு ஓடாதுன்னு தெரியும், அதனால எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவே கொடுத்துட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அந்த பாட்டி கொடுத்த எக்ஸ்ட்ரா பூவை நான் மகாலட்சுமிக்கு போட்டு அந்த பாட்டியும் நல்லபடியா அவங்களுக்கு வியாபாரம் நடக்கணும்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி என் வீட்டுக்கார் வந்து வெள்ளிக்கிழமை கிளம்பும் போது நான் வந்து பாத்தீங்கன்னா கல்கண்டு இல்லை ஏதோ ஒரு இனிப்பு வந்து கொடுத்து அனுப்புவேன். மொத மொதல் வெளியே கிளம்பும் போது ஆம்பளைங்களுக்கு நம்ம இனிப்பு வந்து கொடுத்து அனுப்பணும்னா அந்த நாள் வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து செய்யறது. நான் வந்து அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு comment ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த மல்லிகைப்பூக்கு நடுவுல நான் கனகாம்பரம் வச்சிருக்கேன். அதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத comment ல சொல்லுங்க. உங்களுக்கு யார் நினப்பு வந்துச்சு, எதோட நினப்பு வந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்க. ஷார்ட்ஸ்லயும் நான் போடுறேன். துளசி தீபம்லாம் ஏத்திட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூ பண்றேன். சிவப்பு பச்சை புடவை பத்தி நான் சொல்லிட்டேன். சிவப்பு வந்து எதுக்குன்னா கண் திருஷ்டிக்கும், பச்சை வந்து பாத்தீங்கன்னா கல்வி பயிலவும் நான் வந்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிடைத்த வேலை வந்து நிரந்தரமா நமக்கு தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலரும் வெளிர் சிவப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் புடவையும் நம்ம வந்து அம்மனுக்கு சாத்தலாம். அப்புறம் குடும்ப ஒற்றுமை, வீட்டில் மகிழ்ச்சி பொங்குறதுக்கு எலுமிச்சை கலரும் சந்தன கலர் புடவையும் வந்து அம்மனுக்கு சாத்தலாம். வீட்டில் வந்து செல்வம் பெருகிறதுக்கு, வீட்டுல வந்து செல்வம் வந்து நிலைத்து நிற்கவும் பாத்தீங்கன்னா மாம்பழ கலர் புடவை வந்து நம்ம சாத்தலாம். இந்த மாதிரி நம்ம இந்தந்த கலருக்கு இந்தந்த பலன்னு தெரிஞ்சு நம்ம புடவை வந்து சாத்தும் போது நமக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். இப்ப வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம போய் அதுக்கு சிவப்பு புடவை சாத்தாம பச்சை புடவை சாத்தும் போது அதுக்கான ஆற்றலும் அந்த வேண்டுதலுக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள்னால கூட நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்ப நம்ம கோயிலுக்கு போகும்போது கருப்பு வந்து போட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கருப்பு வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்கக்கூடியது. அப்ப போய் நம்ம கருப்பு போட்டுட்டு நம்ம நேர்மறை ஆற்றல் இருக்கிற அந்த கோவிலுக்கு வந்து கருப்பை போட்டுட்டு போனோம்னா நமக்கு வந்து அதற்கான பலன் கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து கருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே தான் நானும் சொல்றேன். இந்தந்த கலருக்கு இந்தந்த பலன் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இனிமே அம்மனுக்கு புடவை சாத்துங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மனுக்கு நான் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன்.
நல்ல தரிசனம். அதே மாதிரி விஷ்ணுவோட பாதத்தையும் நான் வந்து வணங்கிட்டு, விஷ்ணு துர்கை அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீல நிறத்துல வந்து புடவை அணிஞ்சிருந்தாங்க. ரொம்ப வந்து பார்க்கவே அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமி நல்லபடியா கும்பிட்டுட்டு சாமி கிட்ட வந்து பூ விழுணும்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு விழுந்துச்சு. அது வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா சாமி நல்லா கும்பிட்டுட்டு சந்தோஷமா வந்தேன். மஞ்சள் குங்குமம் வந்து துர்கை அம்மன்ட்ட வச்சுட்டு விளக்கு வந்து சிகப்பு திரி போட்டு ஏத்திட்டு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு கிளம்பியாச்சு. அப்போ ஒரு குட்டி பாப்பா வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பூ வந்து நான் கொடுத்தேன், தலையில வச்சு விட்டேன். அந்த பாப்பா ரொம்ப சந்தோஷமா போனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவராத்திரி பத்திரிகையை பத்தி சொல்லணும். நவராத்திரி பத்திரிகை வந்து நாகமணி தேவி அம்மன், சுயம்பு நாகமணி தேவி அம்மன் கோயில்ல இருந்து எங்களுக்கு வந்துருச்சு. எல்லாருக்கும் வந்து நேரடியாக வந்து கொடுப்பாரு. இதுல வந்து 10 அலங்காரங்கள் இருக்கும். இதுல நமக்கு எந்த அலங்காரம் நம்ம செலக்ட் பண்ணி சொன்னோம்னாலும் நம்ம புக் பண்ணி அந்த நாள்ல வந்து நம்ம போய் நம்ம வந்து கைங்கரியம் வந்து பண்ணிக்கலாம். எல்லா அலங்காரமுமே நமக்கு வந்து நல்ல வந்து சிறப்பான பலனாக தான் கொடுக்க போகுது. அதனால வந்து நவராத்திரி உங்க வீட்டு பக்கத்துல நடந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அதுல கலந்துக்கோங்க. அது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அதனால பலனடைஞ்ச நான் வந்து அதை பத்தின வீடியோ வந்து நான் அடுத்தடுத்து போடுறேன். கண்டிப்பா வந்து பாருங்க. இப்ப வாங்க என்கிட்ட இருக்க புடவையை நான் காமிக்கிறேன். அம்மன் புடவைய ஃபர்ஸ்ட் நான் கட்டின அம்மன் புடவை சிகப்பு கலர் பச்சை பார்டர், நல்லா இருக்கும் பாத்தீங்கன்னா. இது வந்து எங்க அண்ணன் தான் வந்து எனக்கு மொத மொத வந்து அம்மன் புடவை அப்படின்னு எனக்கு கொடுத்தது வந்து எங்க அண்ணன் தான். ஏன்னா எங்க அண்ணன் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க. அதனால வந்து கோவில்ல வந்து வாசிக்கும் போது, மலேசியால கோவில்ல வாசிக்கும் போது அங்க வந்து இந்த புடவை வந்து ஏலத்துக்கு விடும்போது அவங்க வந்து எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க மலேசியால இருந்து வரும்போது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எத்தனை புடவை இருந்தாலும் இந்த அம்மன் புடவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் கட்டின அம்மன் புடவை, சிகப்பு புடவை. இந்த சிகப்பு புடவை வந்து நமக்கு வந்து கல்யாணம், அதே மாதிரி குழந்தை பேரு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி, கண் திருஷ்டி, இந்த நோயெல்லாம் அகலணும் அப்படின்னா இந்த சிகப்பு புடவையை நம்ம அம்மனுக்கு சாத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து நீங்க வந்து தயவு செய்து இந்த சிகப்பு புடவை சாத்தும் போது நல்லபடியா வேண்டுதல் வச்சுக்கோங்க. சிகப்பு வந்து அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதான் வந்து நான் கட்டின முத முத அம்மன் புடவை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் புடவை. இந்த மஞ்சள் புடவை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மங்களகரமா இருக்கும். ஆடி மாசம், என்னோட ஆடி மாசம் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த புடவை நான் கட்டியிருப்பேன். ஆடி முதல் வெள்ளி இது மாதிரிலாம் கட்டியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து சாஃப்டாவும் இருக்கும், ரொம்ப கிராண்டாவும் இருக்காது. இதுவும் வந்து சக்தி ஈஸ்வரி அம்மன், மலேசியா அம்மனோட புடவை தான். இந்த புடவையும் நான் வந்து கட்டிட்டேன். இதுவும் எங்க அண்ணன் கொடுத்ததுதான். இது வந்து பச்சை கலர் பார்டர் தான் இதுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து மாம்பழ கலர் புடவை. இந்த மாம்பழ கலர் புடவை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது சுருக்கம்லாம் விழுந்துருச்சு, கீழே கொஞ்சம் வந்து கரை வந்து பட்டுற மாதிரி இருக்கும். ஆனா பரவாயில்ல, நான் கட்டுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாம்பழ கலர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஈஸ்வரி அம்மனோட புடவை தான்.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அதாவது சித்திரை 1க்கு நாங்க வந்து கோயிலுக்கு வந்து பிரம்மா கோயிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு வர வழியில வந்து வனதுர்க்கை கோயிலுக்கு போகும்போது இந்த புடவை வந்து கொடுத்தாங்க. ஆடிப்பெருக்கு பூஜை என்னோட வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், இந்த புடவை தான் கட்டியிருப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த புடவை. ஆரஞ்சு கலர்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு, செந்தூர கலர்ல ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு எனக்கு கிடைச்சதுனால துர்கை அம்மனோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதனால இந்த புடவையும் வந்து அம்மன் புடவை தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து இப்ப நான் சுயம்பு நாகமணி தேவி அம்மன் தனியாவே நான் நிறைய வீடியோ அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை வந்ததுக்கு காரணமே வந்து அவங்க தான் சொல்லியிருப்பேன். அவங்க அந்த கோவில்ல அந்த அப்பா எனக்கு கொடுத்த புடவை தான். இதுவும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு புடவை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து சக்தி ஈஸ்வரி அம்மன். இந்த மாதிரி புடவை எல்லாம் சாத்துவாங்கன்னு நான் பார்த்தது இல்ல, சிகப்பு இது மாதிரி தான் சாத்துவாங்க. ஆனா இதுவும் வந்து அண்ணன் தான் வந்து கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. ப்ளூ கலர்ல இருக்கும் புடவை, மெரூன் கலர் வந்து இந்த முந்தானியில இருக்கும். ஃபுல்லா வந்து ப்ளூ தான் இருக்கும். இந்த புடவை வந்து அம்மன் புடவை தான். இது எல்லாமே நான் கட்டியிருக்கேன். எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உடம்பு ரீதியாவோ இல்ல மனசுலயோ இல்ல வந்து அந்த புடவையில நெருப்பு படுறது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே எனக்கு ஏற்பட்டதே கிடையாது. அது வந்து நம்ம மனசுதான் காரணம். இப்ப அம்மாவோட புடவைய பொண்ணு கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அம்மனை வந்து நம்ம அம்மாவா நினைச்சோம்னா அதனால எந்த இதுவும் இல்லை. என்ன மாதவிடாய் காலத்துல அந்த மாதிரி சமயத்துல கட்டாம இருந்தா போதும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது 2024 இந்த வருஷம் தான் மார்ச் மாசம் எங்களோட வெட்டிங் டே அன்னைக்கு அகிலாண்டேஸ்வரி கோயில் எங்க கல்யாணம் நடந்தது. அந்த கோவில்ல வந்து எனக்கு ஏலத்துல வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து எடுத்து கொடுத்தாரு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சிகப்பு குங்கும கலர் நல்லா இருக்கும். இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா நான் வரலட்சுமி நோம்புக்கு கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல நான் அடம்பிடிச்சி ஏலத்துல வந்து எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கினேன். இதுவும் வந்து மாம்பழ கலர் தான். இதுவும் வந்து பச்சை பார்டர். இந்த புடவையும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சமயபுரம் மாரியம்மனோட அருளோட இந்த புடவையும் எனக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஈஸ்வரி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், நாகமணி அம்மன், அகிலாண்டேஸ்வரி அம்மன் இவங்க புடவை எல்லாமே என்கிட்ட இருக்கு. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு ஏற்பட்டதும் கிடையாது. கட்டலாமா வேணாமாங்கிற ஆசிலேஷன் உங்களுக்கு வேணாம். நீங்க வந்து அம்மனை வந்து தாயே உன் புடவை வந்து நான் கட்ட போறேன், என்னை நல்லபடியா வச்சிரு, மென்மேலும் வந்து என்னை வாழ்த்தி நீ தான் வந்து பாத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னாலே போதும். கண்டிப்பா வந்து அவங்க வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. இந்த புடவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கிஃப்டா வந்தது. ஒண்ணு என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்ததா வாங்கி கொடுத்ததா இருக்கும், இல்லைன்னா எங்க அண்ணன் கொடுத்ததா இருக்கும். அதனால வந்து அம்மன் புடவை உங்களுக்கு யாருக்காவது கிடைச்சதுன்னா கண்டிப்பா நீங்க வந்து அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டு ஒரு நல்ல நாள் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் கட்டிட்டு போங்க. ரொம்ப பாசிட்டிவா இருக்கும், உங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அம்மன் நம்ம கூடவே இருக்க மாதிரி ஒரு வைப்ரேஷன் நம்ம கிட்ட இருக்கும். ஓகே, அதனால வந்து பாத்தீங்கன்னா அம்மன் புடவை கட்டலாமா வேணாமாங்கிற டவுட் உங்களுக்கு வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. என் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Thank you. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.